அந்த அந்தணனும் பிஸ்மியும் பேசுகிறாங்க இல்லையா, அடுத்தவனை பற்றி பேசாத. ஏ ஏன்டா பேசுகிறீங்க? நான் ஏற்கனவே உங்களை ஊற்றி ஊற்றி கழுவிட்டு தான் இருக்கேன். முதல்ல இவங்களுக்கு எங்கேருந்து காசு வருது? இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி போய் அதுக்கு ஏன் இப்படி பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க? காசு சும்மா ஒன்றும் பேசியிருக்க மாட்டாங்க, பல்காக ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை வாங்குறதுக்காண்டி கூலிக்கு மாரடிக்கணும் இல்லை. ரெண்டாவது, எதிர்பார்க்காம இந்த படம் விடாமுயற்சி, அவர் விடாமுயற்சி விடாமுயற்சியாக இருந்ததுனால படமும் விடாமுயற்சி ஆகி வசூல் இது இந்த இந்த வசூல் எதிர்பார்த்துருப்பாங்களா யாராவது? கற்பனை கூட பண்ணியிருக்க முடியாது, சான்ஸே இல்லை. இனிமேல் வந்தாலும் இன்னும் கூடுதலாக அவருக்கு போகுமே தவிர, நான் எம்ஜிஆர் படத்தை பார்த்தவன், எம்ஜிஆருக்கு என்ன ஒரு மாஸ் இருந்ததோ இன்னைக்கு நம்பர் ஒன்றில் வந்து நின்றுட்டார். இப்போ இனிமேல் வந்து இவருக்கு அப்புறம் யாராவது இது மாதிரி பண்ண முடியுமா, பின்னால் யாராவது தொட முடியுமான்னா மக்கள் இந்த அளவுக்கு அவருக்கு முக்கியமாக இருப்பாருன்னு எதிர்பார்க்கல. சினிமாவில் உச்சத்தில் இருக்காரு, காரேசத்தில் உச்சத்தில் இருக்காரு, ரெண்டாவது இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. அவரை வந்து நம்ம பாராட்டாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, விமர்சிக்கக்கூடாதுங்கிறது மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. உனக்கேண்டா இந்த அறிவு இல்லை ரெண்டு பேருக்கும்? எத்தனை தடவை நான் கழுவுறது? ஒன்று கூலி வேலைக்கு போ, இல்லை உனக்கு எங்கேயா வேலை வாங்கி தரணுமா சொல்லு, நான் வேலை வாங்கி தரேன். ஏ சப்ளை வேலைக்கே போடா, உனக்கு மாதம் சம்பளம் கிடைக்கும், டிப்ஸும் கிடைக்கும். ஏன் ஊரான் குடும்பத்தை ஏன் கெடுக்கிற? ஊரானை பற்றி ஏன் பேசுகிற? அதனால் ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சிங்க, திரு திருச்செந்தூரோ இல்லை வடபழனியோ திருநெல்வேலி நெல்லையப்பரோ இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையோ பிடிச்சிக்கோங்க.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், அருமையாக இருக்கேன்.
ஆமாம், இப்போ நீங்கள் இந்த பிஸ்மி அந்தனை பற்றி பேசும்போது உங்களுக்கு எந்த விதமான எதிர்வினைகள் வருது, பாராட்டுகள் எந்த மாதிரி கிடைக்குது?
ஆ எதிர்வினையெல்லாம் யாரும் சொல்லலை.
ம்.
இதை மாதிரி இவ்வளோ இவ்வளோ நல்ல கருத்துக்களோடு பேசியிருக்கீங்க. என் ஏரியாவில் என்னால் போக முடியல, இடையில எனக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
ம். ம்.
என்னை பார்த்தீங்கன்னா என்னை இருக்க உடலை பார்க்குறவங்க ரோட்டில் சாதாரணமாக நான் இதுக்கு முன்னால் கூட இந்த மாதிரி நான் பிரபலமானது கிடையாது.
ம்.
ரெண்டாவது, அஜித்தை பற்றி பேசுறது மக்கள் வெறுப்பாயிட்டாங்க.
ம்.
அதை நான் ஆப்போசிட்டாக பேசுகிறதுனால மக்கள் போகிற இடமெல்லாம் எனக்கு நல்ல, உங்கள் சேனலால் எனக்கு நல்ல இது வரைக்கும் நல்ல பேர். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சேனல் என்னை கூப்பிட்ருக்காங்க, பேசுகிறதுக்கு கூப்பிட்ருக்காங்க.
ம்.
நான் சொன்னால் பேசுவேன், ஆனால் இந்த கண்டென்ட் மாதிரி நான் பேச முடியாது, இது என்னுடைய சேனல் மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் அதே மாதிரி கண்டென்ட் தான் நான் பேச கண்டிப்பாக பேசுகிறேன். யாரையும் விமர்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்கள, எனக்கு பழக்கினவங்கள என்னை விமர்சிக்கக்கூடாது அப்படின்னா நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய பேட்டி வந்து என்னால் த தயவு செய்து அதை ஒரு சினிமா நடிகருக்கு என்ன புகழ் கிடைச்சதோ அதை விட நான் இதை மாதிரிலாம் எது எதிரே பார்க்கல.
ம்.
பப்ளிக்கில் நல்லா ரெஸ்பான்சிபிள், சூப்பர் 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 தாங்க. போகிற வழியெல்லாம் எனக்கு நல்ல நேம். இன்றைக்கி பாண்டி பஜாரில் என்னை இப்போ போக முடியல, வர முடியல, அந்த மாதிரி எல்லாருமே நல்ல நல்ல சேனலை செலக்ட் பண்ணி பேசியிருக்கேன்னு இப்போ சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அது அஜித் அவர்களை பற்றி தப்பாக பேசும்போது, ஒருத்தர் வந்து அஜித்தை பற்றி தப்பாக பேசுகிறார் அப்படிங்கிறப்ப மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப.
பயங்கரமாக வரவேற்பு. அதாவது மக்கள் இந்த அளவுக்கு அவருக்கு முக்கியமாக இருப்பாருன்னு எதிர்பார்க்கல.
ம்
போகிற இடமெல்லாம் நல்ல பேச்சு, எல்லா இடத்துலையுமே அவரை பற்றி தான் பேசுகிறாங்க.
ம்
அதாவது இந்த மாதிரி பே யாரும் பேசக்கூடாது. அது ஒரு நல்ல குடும்பத்தில் வளர்ந்தவர், சினிமாவில் உச்சத்தில் இருக்கார், கார் ரேஸில் உச்சத்தில் இருக்கார், ரெண்டாவது இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. அவரை வந்து நம்ம பாராட்டாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, விமர்சிக்கக்கூடாதுங்கிறது மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரெண்டாவது எதிர்பார்க்காம இந்த படம் விடாமுயற்சி, அவர் விடாமுயற்சி விடாமுயற்சியாக இருந்ததுனால படமும் விடாமுயற்சி ஆகி வசூல் இந்த இந்த வசூல் எதிர்பார்த்துருப்பாங்களே யாராவது? கற்பனை கூட பண்ணியிருக்க முடியாது, சான்ஸே இல்லை. இனிமேல் வந்தாலும் இன்னும் கூடுதலாக அவருக்கு போகுமே தவிர, ஆனால் இந்த அளவுக்கு அவருக்கு வரும்போது அவர் படத்தை விடாமல் இருக்கணுங்கிறது தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நடிக்காமல் இருக்கக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு படமாவது அவர் நடிக்கணும். காரேஸுக்கு போட்டு அது ஒரு மனுஷனுக்கு ஹாபி, ஒரு பொழுதுபோக்கு வேணும், ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேணும். அதனால் அவர் போட்டு வேணாம்னு சொல்லலை. ஆனால் நான் இந்த அளவுக்கு ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு ரஜினி கூட இவ்வளோ ஃபேமஸாக வரல. நான் ஏன் என்னுடைய ஏஜுக்கு சொல்கிறேன், நான் எம்ஜிஆர் படத்தை பார்த்தவன். எம்ஜிஆருக்கு என்ன ஒரு மாஸ் இருந்ததோ இன்னைக்கு நம்பர் ஒன்றில் வந்து நின்றுட்டார். இப்போ இனிமேல் வந்து இவருக்கு அப்புறம் யாராவது இது மாதிரி பண்ண முடியுமா, பின்னால் யாராவது தொட முடியுமான்னா இது வந்து நூற்றி இருபது மைல் ஸ்பீடில் இன்றைக்கி போயிட்டுருக்காரு.
ம்
மிச்சவங்களாம் எண்பது எழுபது தான் வண்டி ஓடுது. ஆனால் இவர் ஸ்பீடுக்கு யாரும் ஈடு கொடுத்து ப பண்ண முடியாது. நான் இந்த அளவுக்கு மக்கள் அவரை தூக்கி நிறுத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல. அவருக்கும் அதை விட பெரிய சந்தோஷம். இதோட இத்தனை நாள் அவர் நடித்த இதை வந்து அவர் க கரெக்டாக காப்பாற்றிட்டு வந்திருக்காருல்ல. நான் மக்கள்கிட்ட விமர்சகராக தான் சொல்கிறேன். நான் மக்களை டெய்லி பார்க்குறேன், பேசுகிறேன். ஒருத்தரும் ஐயா அவரை பற்றி நீங்கள் பேசுங்க, நல்லா பேசுகிறீங்க, அவரை பற்றி யாரும் தப்பாக பேசுனாங்கன்னா நீங்கள் திருப்பி பேசுங்க, திருப்பி நீங்கள் பேசுங்க, விட்டு கொடுக்காதீங்கன்னு பேசுகிறாங்க. இதை மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை. எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் இதை மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி விரும்புவாங்கங்கிறது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது.
இல்லை, மற்ற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா, முக்கியமாக அஜித் படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த படத்தை மட்டும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க. பட் இந்த அந்தணனும் பிஸ்மியும் அஜித்தை வந்து பர்சனலாக அவரோட தொப்பையை பற்றி பேசுறது, அவரோட ஏஜை பற்றி பேசுறது, அதுக்கப்புறம் அந்த கார் ரேஸில் போய் அடிபட்டு விழுறது, இதெல்லாம் குறிப்பிட்டு பர்டிகுலராக ஒரு வன்மத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை அதை நான் அதே நம்ம இப்போ நீங்கள் நல்ல வேலை கேட்டீங்க.
ம்
நான் பப்ளிக் என்ன சொன்னாங்க நான் உங்களுக்கு சொல்லலையே.
ம்
ஐயா நீங்கள் சொல்லுறது உண்மையாக தான் இருக்கும்.
ம்
அதாவது காசு வாங்கிட்டு தான் பேசுகிறாங்க போல இருக்கு.
ம்
முதல்ல இவங்களுக்கு எங்கேருந்து காசு வருது, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி போய் அதுக்கு ஏன் இப்படி பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க? காசு சும்மா ஒன்றும் பேசியிருக்க மாட்டாங்க, பல்காக ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காங்க.
ம்
அந்த அமௌண்ட்டை வாங்குறதுக்காக வேண்டி கூலிக்கு மாரடிக்கணும்ல, அதுக்கு இவன் தாளை வச்சு செய்யணும். ஏன்னா இப்போதைக்கு நம்பர் வேறு ஆள் இல்லை.
போட்டிக்கு ஆள் சினிமாவில் கிடையாது. அடுத்த வேற எவனாவது நடிகர்கள் எவனாவது கொடுத்து இதை போய் பண்ண சொல்கிறானா, இல்லை சமூக வலைதளம் மாதிரி எவனாவது இதை மாதிரி பேசி அவன் பேரை கெடுக்கணும், அவன்கிட்ட பிளாக்மெயில் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கணும்னு பிளான் பண்ணுறாங்களான்னு மக்கள் எங்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் பேசியிருக்கீங்களே ஐயா, நீங்கள் சொல்கிறது நட உண்மையிலேயே அப்படி தான் இருக்கும் போல இருக்குது, நீங்கள் பேசுகிறது பப்ளிக்காக ஓப்பனாகவே பேசியிருக்கீங்களே, நான் உண்மையாக தானே பேசுனேன், நீங்கள் மக்கள் நீங்கள் எங்கிட்ட பேசுனீங்க, அதை தான் நான் டிவியில் பேசினேன், வேறு ஒன்றும் பேசலையே. நான் புதுசாக நான் இட்டு கட்டி நான் பேசலை. மக்களுக்கு யூகம் வருது, ஏன் இவன் தேவையில்லாமல் மிச்சவங்களை பற்றி பேச வேண்டியதானே, நாட்டில் எவ்வளோ வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசலாமே, பொதுமக்களுக்கு ஏதோ எதெல்லாம் இடைஞ்சலாக இருக்கோ அதெல்லாம் கவர்மெண்ட் செய்யலாமே, அந்த மாதிரி பேசலாமே. அதை விட்டுட்டு இந்த ஒரு ஆளை மட்டும் ஏன் பர்டிகுலராக நவுத்துறோம்? அதுதான் இப்போ இது. அதுக்காண்டி அந்த ஆள்லாம் அசர போகிறது கிடையாது. அது மக்களே சொல்கிறாங்க, அவன் நாங்கள் வந்து நடிகராக பார்க்கல மக்கள். இப்போ நான் இந்த இந்த படம் விடாமுயற்சி படம் பார்த்துட்டு மக்கள் நான் எங்கிட்ட பேசுனது ஜென்ரலாக பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க, காவல்துறை எல்லா மக்கள்லேருந்து பொதுவாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களும் எல்லா எல்லாருமே பழக்கம். அதெல்லாம் அவங்க எல்லாம் பார்க்கும்போது, ஐயா நீங்கள் கருத்துக்களை விடாதீங்க, எங்கள் வீட்டு பிள்ளையா நாங்கள் வச்சுட்டோம், மனசில் நின்றுட்டார் அஜித், அதனால் அவரை பற்றி யாரும் தப்பாக பேசுகிற அளவுக்கு வச்சுக்க வேணாம், தயவு செய்து நீங்கள் சொல்லுங்கள், புத்திமதி சொல்லுங்கள். உங்கள் வயசு, எங்கள் வயசில் பெரியவங்களாக இருக்கீங்க, நீங்கள் த தயவு செய்து இப்போ நீங்கள் நாங்கள் உங்களை ஒரு ஆளாக சொல்கிறோம், நீங்கள் எங்களை நாலு பேர் பேசுகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் நீங்கள் பேசுனீங்கன்னா லட்சம் பேர் பார்ப்பான், லட்சம் பேருக்கு இந்த நியூஸ் பரவும், த அதனால் மக்கள் அவேர்னஸ் ஆவாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதுனால தான் நானே பேசுகிறேன். ரெண்டாவது, ஒரு நல்ல மனிதனாக போயிட்டு அவன் யார் விஷயத்துக்கு வரல, எவன் கூட எவன் சொல்ல கொள்ளை அடிச்சானா, எவன் பைசாவையாது, இல்லை ஏதாவது ப்ரொடியூசர்கிட்ட பைசா வாங்கிட்டு நடிக்க ஏமாத்தினாரா, இல்லை ஏதோ பொண்ணை கூட்டிகிட்டு சுற்றினாரா, அந்த மாதிரி நடக்குது இல்லையா? அந்த அந்தணனும் பிஸ்மியும் பேசுகிறாங்க இல்லையா? அடுத்தவனை பற்றி பேச வேண்டாம். ஏ ஏன்டா பேசுகிறீங்க? நான் ஏற்கனவே உங்களை ஊற்றி ஊற்றி கழுவிட்டு தான் இருக்கேன், ஊற்றி ஊற்றி கழுவுற, நான் கழுவல, மக்கள் கழுவ சொல்கிறான், ரசிகர் கழுவ சொல்கிறான். ரெண்டாவது லேடிஸ் இதில் பெரிய ஃபாலோவிங். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த அளவுக்கு லேடிஸ் இப்படி வருவாங்களான்னு எதிர்பார்க்கவே இல்லை. எங்கிட்ட பேசுறது ஃபுல் லேடிஸ், வயசானவங்க இருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. நல்ல பையன், ராஜாமா இருக்கான் அந்த பையன். அந்த பையன் சிரிப்புக்கே அவ்வளோ இதுதான். யார் ஒரு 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 ஃபேஸில் சினிமாவில் கோவம் வந்த நடிகைனா கூட நான் அதுக்கு யோசிக்கிறான். அந்த மாதிரி ஒரு குழந்தை ஃபேஸ் உள்ளவன், நல்ல குணம் உள்ளவன், நல்ல மரியாதையாக எல்லாத்தையும் பழகுறான். யார் விஷயத்துக்கு போகிறது கிடையாது, தேவையில்லாமல் யாரை பற்றி விமர்சிக்கிறது கிடையாது. ஒருத்தர் இது வரைக்கும் மக்களே சொல்கிறாங்க, யாரையாவது ஒருத்தர் ஒருத்தரை பற்றி விமர்சிச்சிருப்பாரா, இல்லை ஏதாவது ஒருத்தருக்கு காசு வாங்கி ஏமாற்றிருக்காரா, இல்லையே. யாரையாவது அதான் யார் மனசையும் புண்படுத்தலை. அந்த ஆளை போய் இவங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏதோ காரணம் இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக காரணம் இருக்குது. ஒன்று எது, இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறான், இந்த மாதிரி தப்பாக செய்கிறான்னா அதுக்கு எல்லா விஷயத்துக்கும் காரணம்னா முதல்ல பைசா தான், துட்டு, பணம். அப்போ இந்த பைசா எங்கேருந்து வருது, இவங்களுக்கு எவன் கொடுக்குறான், இல்லை இவருக்கு அடுத்தால இருக்கிற நடிகர் யாருன்னு எனக்கு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. நம்ம மக்கள் சொல்கிறது எவனோ ஒருத்தன், நடிகர் எவனோ ஒருத்தன் தான் மேலே வரதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரையும் காசை கொடுத்து பேச வைக்கிறானா? சந்தேகம் பல விதத்தில் வருது. இல்லை முன்னுரோதம் அவருக்கு யாருக்கு முன்னுரோதம்? எனக்கு தெரிஞ்சு நம்ம நியூஸ் சினிமா லைனில் பார்த்ததில் அவர் யா யார்கிட்டையுமே சண்டை போட்டதோ எதுவுமே இது வரைக்கும் அவர் பேர் ஒரு பேரே வரலையே. வராத போய் இவங்க ரெண்டு பேரும் ஏன் மாற்றி மாற்றி ஊற்றி ஊற்றி கழுவுறோம்? அது மக்களுக்கு வந்து ரொம்ப இதாக தெரியுது. ஆனால் ஒன்று, இவங்க ரெண்டு பேரும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மக்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் எங்கள்கிட்ட பேசுகிறாங்க. இன்னும் அதை அப்படியே இன்க்ரீஸ் ஆகி ஒரு செவன்ட்டி எயிட்டி இது மக்கள்கிட்ட பரவிச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளியே எங்கேயும் போக முடியாது. ஏதோ வெளியில் இப்போ வேறு ஏதாவது நிகழ்ச்சியில் போய் பேசி கீசி ஏதோ வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, அதில் மண்ணள்ளி போடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு மக்கள்கிட்டேருந்து கெட்ட பேர் வாங்கியாச்சுன்னா எவனும் கூப்பிட மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் எவனும் கூப்பிட மாட்டான், பேர் கெட்டு போயிடும். கெட்டு போச்சுன்னா ஒரு மனுஷனை வேறையே ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் இவங்க ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன், ஏன் அவனுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆக போதியா, சின்ன இதுலேருந்து இது வரைக்கும் அவன் என்கிட்ட என்ன கெட்ட பேர் வாங்கியிருக்கான்? ஒன்றும் இல்லை, ஒரு கெட்ட பேர் கிடையாது. ஏதோ பழக்கம் இருக்கான்னு சொல்லியா, ஏதோ பாரில் குடிச்சிட்டு உட்காந்தான்னு சொல்லு, இல்லை பொம்பளையை கூட்டிகிட்டு சுற்றினான்னு சொல்லு, ஏதோ ஒன்றுமே இல்லையே. ஒன்றுமே இல்லை. அவன் பாட்டு சத்தம் போடாமல் உதவி, மிச்சவங்களாவது உதவி பண்ணி ஃபோட்டோவை போட்டு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணி ப்ரெஸ்ஸெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் இதை பண்ணுறோம், நலவாரியம் பண்ணுறோம், தையல் மிஷின் கொடுக்குறோம்னு சொல்கிறான். இவன் கொடுக்குறதே வெளியே தெரியலையா, வெளியே சொல்லவே இல்லையே. அவன் உங்களுக்கு சொல்லணும்னு இவங்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவன் இஷ்டம், அவன் தனிப்பட்ட அவன் சம்பாதிக்கிற காசு அவன் தனிப்பட்ட முறை தான் அவன் நிறைய பேர் கொடுக்குறான். வாங்கினவங்க எங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க விளம்பரப்படுத்தலை. அவர் முதல்ல கொடுக்கும்போதே என்ன சொல்கிறாரு அஜித்து, தயவு செய்து எனக்கு நீங்கள் சொல்லாதீங்க, சொல்லாமல் இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் வாங்க, என்ன வேணால் வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறார். நான் அது இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே நான் சொன்னேன், உங்களுக்கு என்னடா வேணும் சொல்லி தொலைங்கடா, நேரில் வாங்கடா, நான் இந்த இடத்துல இருக்க வந்து எங்களை வந்து பேசுங்க, நான் வேணால் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது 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 அதாவது சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குங்க, ஆயிரம் வழி இருக்குது. அவன் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறான், காய்கறி விற்று சம்பாதிக்கிறான், எவ்வளோ பொழப்பு இருக்குடா. எவ்வளோ நல்ல அதான் அவங்களால சாதாரண ஒன்றும் ஒரு தர்மம் எடுக்கிற கூட நியாயமாக எடுக்கிறான், நியாயம் நே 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 நேர்மையாக எடுக்கிறான். அவனுக்கு ஒரு சாப்பாடு ஒரு தர்மம் எடுக்கிறவனுக்கு ஒரு பத்து சாப்பாடு வருதுன்னு வைங்க, அவன் பத்தையும் திங்கிறானா? கிடையாது. அவனால் ஒன்று தான் சாப்பிட முடியும். மீதி ஒன்பது என்ன பண்ணுறான்? அவனுக்கு தெரிஞ்ச ரோட்டில் யார் அவனை மாதிரி கஷ்டப்படுறான் எவன் இருக்கணும் அவனை கூப்பிட்டு கொடுக்குறான். அந்த மாதிரி அவனுக்கே அந்த அறிவு இருக்க, உனக்கேண்டா அந்த அறிவு இல்லை? ரெண்டு பேருக்கும் எத்தனை தடவை நான் கழுவுறது? இதுக்கு ஒன்று கூலி வேலைக்கு போ, இல்லை உனக்கு எங்கேயா வேலை வாங்கி தரணுமா சொல்லு, நான் வேலை வாங்கி தரேன். ஏ சப்ளை வேலைக்கே போடா, உனக்கு மாதம் சம்பளம் கிடைக்கும், டிப்ஸும் கிடைக்கும். இதே ஊரான் குடும்பத்தை ஏன் கெடுக்கிற? ஊரானை பற்றி ஏன் பேசுகிற? நீ ஒத்த நாடாக விட்டு வச்ச, நம்மளை அஜித்தியா நீ விட்டு வச்ச, எத்தனை நடிகைகளை பற்றி பேசியிருக்க? ஏன் உனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா? உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஆகலையா சொல்லு, இல்லை அக்கியப்பா வச்சிருக்கியா? இதெல்லாம் முறையாடா.
ஏடா, அதாவது உன்னை பற்றி பேசுறதுக்கு பயப்படுவாங்க எவனும். நான்லாம் பயப்படுறதுக்கு வேலையே இல்லை. நான் தான் துணிஞ்சாக சொல்கிறேன். நான் ஏன் பயப்படணும்? நான் பொய் சொல்லலையே. முதல்ல அஜித் ஏதாவது தப்பு பண்ணி நான் மறைச்சிருந்தா நீ எங்களை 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 பற்றி பேசலாம். உனக்கு ஐம்பத்தாறு வேலை இருக்குது, போய் பாரு. வெளியே கூலி கூலி வேலை பாரு, இல்லையா அதான் சொன்ன ஹோட்டலில் வேலை செய்ய, இல்லை ஜவுளி கடைக்கு போ, எவ்வளோ வேலை வேலை நிறைய இருக்குது, அதை போய் பாரு. இல்லை ஏதாவது டிவி ப்ரோக்ராமில் போய் நல்ல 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 நிகழ்ச்சிகள், நல்ல விஷயமான பேச்சுக்கள் பேசு, சின்ன குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி பேசு. உனக்கு சின்ன குழந்தை அறிவுரை சொல்கிற மாதிரி ரெண்டு பேரும் இருக்கீங்களா? வயசாகியும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மனசாட்சி வேண்டாம். இது இதை மாதிரி நீங்கள் பேசிட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு மக்கள் உங்களை காரி துப்புறான், இப்போவே துப்புறான். என்னால் ரோட்டில் போக முடியல. ஐயா இதை மாதிரி நல்லா இப்போ சவுக்கு அடிக்கிற மாதிரி பேசுங்க, இதை மாதிரி பேசுங்கன்னு சொல்கிறேன். போகிற வரவன் ஒரு ஆள் என்ன விடலை, பயங்கரமாக சொல்கிறாங்க. நீங்கள் அவன் அவன் பேசுகிறான்னா அடுத்த பேட்டி நீங்கள் பேசுங்க ஐயா, ஊற்றி ஊற்றி கழுவுங்க. நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், மக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கிறாங்க. எனக்கு நான் ஏன் பயப்படணும்? நான் எவனை பற்றி பயப்படணும்னு அவசியம் இல்லை. நான் தப்பாகவும் பேசலை. நான் தப்பாக பேசிட்டு மக்கள் என்ன எதிர்த்து பேசியிருப்பாங்க, என்ன எதிர்த்திருப்பாங்க. இன்றைக்கி மக்கள் என்ன சொல்கிறாங்க? எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் அண்ணன் மாதிரி, என் தம்பி மாதிரி, என் பேரன் மாதிரி எத்தனை பேர் அவரை பற்றி பேசுகிறாங்க. எவ்வளோ எவ்வளோ குடும்பத்தில் ஒரு ஆளாக அவரை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தன் வரணும். எத்தனையோ நடிகர் இருக்காங்க இல்லையா, எத்தனை நடிகர் இருக்கட்டும். எம்ஜிஆர் மாதிரி இதை மாதிரி மக்கள்கிட்ட பேர் வாங்கி நான் இது வரைக்கும் எந்த நடிகரை பார்த்ததில்லை, இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டு என்ன பாராட்டு, அதுவும் அந்த படத்தை பற்றி நான் பேசுறது இல்லை. அந்த மாதிரி ஒரு பையன் நடிச்சிருக்கான், அவனை போய் இந்த மாதிரி பேசுகிறானே யாருன்னு போகிற வர இடம் என்னால் நிம்மதியாக போக முடியல. இதுக்கு இவங்களை நான் தான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி பேச்சை நிப்பாட்டிக்கலாம், வேறு ஏதாவது போய் பேச போங்கடா, பட்டிமன்றத்துக்கு போங்க, பட்டிமன்றத்துக்கு போங்க. இன்றைக்கி நிறைய பட்டிமன்றத்துக்கு ஆள் தேவைப்படுது. ஏன்னா பட்டிமன்றத்தில் ஏற்கனவே பேசிக்கிட்டவங்களாம் கட்சிக்கு போயிட்டாங்க, அதனால் பட்டிமன்றத்துக்கு ஆள் இல்லை. அதனால் நீங்கள் ஏதாவது போய் கதா காலட்சேபம் மாதிரி ஏதோ கோயிலில் உட்காந்து பண்ணீங்கன்னா இன்றைக்கி, ஏன்னா இன்றைக்கி கதா காலட்சேபம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் ஆளுக்கு கிடைக்கல, எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க. வே அந்த அந்த கதா காலட்சேபம் பண்ணவங்க பசங்கள்லாம் வெளிநாடு போயிட்டாங்க, அதுக்கு அந்த தொழிலுக்கு ஆள் இல்லை. அதனால் ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சிங்க, திரு திருச்செந்தூரோ இல்லை வடபழனியோ திருநெல்லையப்பரோ இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையோ பிடிச்சிக்கோ. அந்த தற்காரை போய் பிடிச்சிட்டு, ஐயா இந்த கோயில் தர பற்றி நாங்கள் பேசுகிறேன் சொல்லி புண்ணியத்தை தேடுறாங்க. எத்தனை பேர் சினிமா நடிகர்னு எத்தனை நடிகரை பற்றி தப்பு தப்பாக கடைசியாக ஒரு விமோச்சனமாக இருக்கட்டும், அஜித்தை பற்றி பேசுறது கடைசியாக ஒரு விமோச்சனமாக இருக்கட்டும். நீங்கள் போய் ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு உட்காந்து தற்காரை நாலு கோயில் எல்லா கோயில் தற்காரையும் பார்த்துட்டு அந்த கோயில் தலைப்புறம் வரலாற்றெல்லாம் நான் சொல் சொல்கிறேன் சார், சண்டே சண்டே ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கேன்னு சொல்லி பொழைச்சி போ. அது வேணால் அப்படி உனக்கு வேணும்னு சொல்லு, நான் அதுவும் ஏற்பாடு பண்ணி தரேன்டா, நான் அதுவும் உனக்கு அந்த வேலையும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். அந்த பேசுறது அப்படியே புண்ணியத்தை தேடு, நாளைக்கு உன் பிள்ளைகளை நல்லா இருக்கும், மக்களை நல்ல பேர் வாங்கிக்கலாம். ஏன்னா மட்டம் எவ்வளோ ஒரு கேவலமான நிலைமைக்கு கொண்டு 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 போய் நீங்களே மாட்டிட்டீங்க. நீங்கள் அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தீட்ட தீட்ட தான் தங்கம், உங்களுக்கு பல இது வருது. அதே மாதிரி வைரமும் அதே மாதிரி தான். தங்கம் தட்டுறோம், வைரத்தை தீட்டுறோம், அது ஜொலிக்குது. அதை மாதிரி நீங்கள் என்னதான் கூவி கூவி கத்தினாலும் சரி, எவ்வளோதான் கரைச்சி கரைச்சி ஊற்றினாலும் சரி, அவனும் படப்படல. அவன் முதல்ல இங்கேயே இல்லையே ஐயா. உன் சேனலை நீங்கள் ஏதாவது பேசினா உங்கள் சேனலை அவன் பார்க்க போகிறானா? ஆளே இங்கே இல்லையே. அவங்க உங்கள் கர்மமே வேணான்னு தான் வெளியாட ஓடிட்டான். நிம்மதியாக இருப்பான் வெளிநாட்டில். ரிலாக்ஸாக கார் ரேசிங்க்கு ட்ரைனிங் பண்ணிவிட்டு சும்மா ஃபேமிலியோடு போயிட்டார். நீங்கள் முதல்ல இந்த ஏரியா விட்டு எங்கடா போக போகிறீங்க? தமிழ்நாடு விட்டு உங்களுக்கு உங்களுக்கு என்னடா வாய்ஸ் இருக்குது? அவனுக்கு வேர்ல்டு லெவலில் வாய்ஸு, அமெரிக்காவில் வாய்ஸு, கனடாவில் வாய்ஸு, சிங்கப்பூரில் ரசிகர், மலேசியாவில் ரசிகர். உனக்கு எவன்டா ரசிகர்? உனக்கு எவன் இருக்கான்? முதல்ல இந்த தமிழ்நாடை விட்டு நீ வெளியே போடா. ஒரு ரூபாய் ஒன்று தெரியாது. இங்கே தமிழ்நாட்டிலே தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது. உன்னை வந்து லூசுன்னு நினச்சிருக்கீங்க. ரெண்டு பேரையும் லூசுன்னு தெரியும், அது கன்ஃபார்ம். நல்லவன்னு தெரியாது மக்களுக்கு. இப்போ நான் பார்க்குறது எல்லாம் சொல்கிறாங்களே, லூசு பையலை பற்றி பேசுங்க சாருங்கிறாங்க. என்ன யாருமா அப்படின்னு கேட்டேன். அதாங்க அந்தனும் பிஸ்மி அப்படிங்கிறாங்க. அப்போ மக்கள் எந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க. முதல்ல இவனெல்லாம் இவன் சேனலே பா நாங்கள் பார்க்குறது இல்லை சார், இவன் பேசுகிறத நாங்கள் கேட்குறதே இல்லை. யாராவது இந்த அதை வேறு எவனாவது பார்த்துட்டு எங்களை சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு தான் நாங்களே இந்த மாதிரி பேசலானான்னு. அதனால இவன் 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 சேனலே நாங்கள் செல்லில் வச்சுருந்தா கூட அவன் அவன் பேசுகிற இது சேனல் தான் நாங்கள் எரேஸ் பண்ணிடுவாங்கிறாங்க. ஏன்னா என் பிள்ளையை பார்த்தா கெட்டி போயிருக்கிறான். நாங்கள் கஷ்டப்பட்டு பிள்ளையை படிக்க வச்சு வளர்த்து வரோம்னா அது இன்றைக்கி யூடியூப்பை பார்க்குது. யூடியூப் பார்த்து இவன் பேச்சா கேட்கவா? இவன் இவன் பேசுகிற மாதிரியா பேசுகிறான். அதனால் இவன் இவன் சேனலை பார்த்தா என் பிள்ளைக்கு பைத்தியம் பிடிக்கிறோம், மக்கள் விமர்சிக்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? இவ ஐயா உனக்கு எத்தனை நீ ஏ நான் இப்போ என்ன சொல்கிறேன், நான் கையெடுத்து கும்பிட்றேன். நான் தான் சொன்னேன், உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன வந்து மீட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன்.